ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் இருக்க வேண்டியதின் அவசியம். திருமால் கிருஷ்ண அவதாரத்திலேயே கிருஷ்ணர் அவதாரம் எடுத்து குருஷேத்திரத்தில் அர்ஜுனன் வந்து தயங்குகிறான். எல்லாம் எதிரில் இருக்கிறது வந்து உற்றம் சுற்றம் பங்காளிகள், எப்படி கொள்வது, தடுமாறுகிறான். அப்பொழுது சொன்ன உபதேசமே இன்று பகவத்கீதையாக நாம் இன்றைக்கும் வழிபட்டு வரும், பின்பற்றி வரும் ஒரு நெறியை வலியுறுத்தியிருக்கிறார். இப்பொழுது ராம அவதாரத்தில் ராமர் அவரும் மற்றவர்களும் எப்படியெல்லாம் தர்மத்தின் பக்கம் நின்று வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். தர்மத்தை காப்பதற்காகவே அவதாரம் எடுத்தவர் ராமர். ராமாயணத்தில் அவர் மட்டுமல்ல, அவருடன் சேர்ந்த மற்றவர்களும் எப்படி தர்மத்தை நிலைநாட்டினர் என்பதை பார்க்கலாம். சீதா பிராட்டியை திருமணம் செய்தவுடன் ராமர் கூறுவார், உன்னை எல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன். அப்படி சொல்லி அதை க கடைப்பிடிச்சு ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தர்மத்தை வந்து நிலைநாட்டினார். கூனியின் பேச்சை கேட்டு இதுவரைக்கும் தனக்கும் தன் நாட்டுக்கும் நல்ல சிந்தனையுடன் தர்மத்தை நிலைநாட்ட தர்மபத்தினியாக வாழ்ந்து வந்த கைகேயி தன் மகன் அரசாள வேண்டும், நாட ராமன் காடக வேண்டும் என்று அமிர்தத்தில் விஷத்தை கலப்பது போல் வரம் கேட்டபோது நிலை தடுமாறி மனம் மயங்கி சரிந்தாலும் கொடுத்த வாக்கை காப் காப்பாற்றி இரு வரங்களை கைகேயிக்கு தந்து வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்ற அறத்தை கடைபிடித்தார் தசரதர். அந்த சமயத்தில் இதுதான் சமயந்து ஓர்பொடியாக்கள் போல் சண்டை போடாமல் கோசலையும் சுமித்திரையும் கணவர் கட் இட்ட கட்டளை இது என்று ஏற்று அறத்தின் பக்கம் நின்றார்கள். லட்சுமணனை பற்றி கேட்கவே வேண்டாம். ராமன் காட்டுக்கு போக வேண்டுமா, என்ன அநியாயம் இது என்று குதிக்கிறான். இருந்தாலும் தனது தாயின் கட்டளையை ஏற்று ஸ்ரீராமருக்கு அணுக்கத் தொண்டனாக பணியாற்றி அறத்தின் வழி நின்றார். தசரதர் முன்னாளில் காட்டிற்கு வேடை வேட்டையாட சென்றிருந்த போது ஓய்வுக்காக மரத்தடியில் படுத்திருந்தார். அப்போது ஒரு பாம்பு அருகில் வர அங்கிருந்த ஜடாயு என்ற கழுகு அந்த பாம்பை தூக்கிச் சென்று தசரதர் உயிரை காப்பாற்றியது. அதனால் ஜடாயுவை தன் சகோதரனாக ஏற்றுக்கொண்டார் சகோ தசரதர். அன்று செய்த உதவிக்கு நன்றிக்கடனாக ஜடாயுவும் ராம லட்சுமணருக்கு சீதையை ராவணன் கடத்தி செல்லும் போது அதை தடுக்க போராடி உயிர் விட்டது. அந்த உதவிக்கு நன்றிக்கடனாக ஜடாயுவிற்கு நீர்க்கடன் செய்து அறம் காத்தார் ராமபிரான். பதினாலு ஆண்டுகள் வனவாசம் என்ற ஆணையை மீறாமல் கிஷ்கிந்தையில் வாலி வதத்திற்கு பிறகு சுக்கிரீவனின் நகரத்திற்கு செல்லாமல் சுக்கிரீவன் பட்டாபிஷேகத்திற்கு லட்சுமணரை அனுப்பி வைத்தார். இதேபோல்தான் இலங்கையில் போர் முடிந்த பிறகு சீதையை கொண்டு வரும் என்று விபீஷணனை அனுப்புகிறார். ஏன்னா நாட்டுக்கு போகக்கூடாதில்ல, இன்னும் வனவாசம் முடியல இல்லை. இப்படி அறத்தின் வழி நின்றிருக்கிறார். இலங்கையில் விபீஷணரும் அண்ணன் ராவணன் அதர்மத்தின் வழி சென்றதால் அனைவரையும் விட்டு விலகி ஸ்ரீ ராமபிரானிடம் அடைக்கலமாகி அறத்தின் பக்கம் நின்றார். அதேபோல் விபீஷணனின் மகளான திரிசடையும் தன் பெரியப்பாதான், தனது மன்னர்தான் என்றாலும் அவர் செல்லும் வழி தவறானது என்பதை புரிந்து கொண்டு சீதா பிராட்டிக்கு துணை புரிந்து அறத்தின் வழி நின்றாள். ஆனாலும் கும்பகர்ணன் போன்ற தம்பிகளும் இந்திரஜித் போன்ற மகனும் தர்மம் எது அதர்மம் எது என்று தெரிந்திருந்தாலும் ராவணனின் பேச்சை மீறாமல் அதர்மத்திற்கு துணை நின்றனர். போர்க்களத்தில் கையில் ஆயுதம் இல்லாதவரை கொல்லக்கூடாது என்ற தர்மத்தின்படி ராவணன் கரு போர்க்கருவிகள் ஏதும் இல்லாமல் தவித்து நின்றபோது இன்று போய் நாளை வா என்று மறுபடியும் வாய்ப்பு கொடுக்கிறார் ராமர். எப்போதுமே மனிதனுக்கு ஒரு தீர்வை முடிவு செய்தில் சஞ்சங்கள் இருக்கும். இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா என்று, இப்படி செய்தால் உறவு பாதிக்கும், அப்படி செய்தால் அறம் தவறும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அறத்தின் பக்கம் நிற்க வேண்டியது நம் கடமை. இதைத்தான் திருமால் இரண்டு அவதாரங்கள் எடுத்து நமக்கு வலியுறுத்துகிறார். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்து குள்ளி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும். வணக்கம், நன்றி.